Hello friends, இன்றைக்கி பார்க்க போகிற கோவில் சென்னை தாம்பரம் பக்கத்தில் இருக்க சேலையூரில் இருக்க ஸ்ரீ கந்தாஸ்ரமம் முருகன் கோவில். இந்த கோவிலை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. இது ஒரு ரெசிடென்ஷியல் பிளேஸில் இருக்குது. ரொம்ப ஒரு பெரிய ஆசிரமம் இது. இந்த கோவிலை பற்றின லொக்கேஷன் மற்ற டீட்டெயில் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன், அதை பார்த்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலை பற்றின சிறப்புகளை பார்ப்போம். கந்தாசிரமம் என்பது இந்தியாவின் சென்னையில் உள்ள முருகனுக்கு சுவாமிநாத சுவாமி அவர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து ஆலயமாகும். இது சென்னையின் தெற்கு பகுதியான தாம்பரம் சேலையூரில் அமைந்துள்ளது. கமலா சித்தி விநாயகர், பஞ்சமுக கணபதி, தத்தாத்திரேயர், பஞ்சமுக அனுமான், சனீஸ்வரர், ஐயப்பன், துர்கா பரமேஸ்வரி, சரபேஸ்வரா உட்பட பல தெய்வங்களின் பெரிய சிலைகள் இந்த கோவிலில் அறியப்படுகின்றன. இந்த கோவிலை கட்டிய புனித சத்குரு சாந்தானந்த சுவாமிகளின் சிலையும் இங்கு உள்ளது. இங்கு மூலவர் சுவாமிநாத சுவாமி முருகன். இங்கு நடைபெறும் திருவிழாக்கள் அக்டோபர் நவம்பரில் கந்தசஷ்டி, நவம்பர் டிசம்பர் மாதங்களில் திருக்கார்த்திகை, மாதாந்திர சங்கட சதுர்த்தி, ஆகஸ்ட் செப்டம்பரில் விநாயகர் சதுர்த்தி, அமாவாசை நாட்கள் மற்றும் அனுமன் ஜெயந்தி சிறப்பாக இங்கு கொண்டாடப்படுகிறது. இக்கோவிலின் வரலாறு 24 ஜூன் 1999 அன்று புனித சுவாமி சாந்தானந்தா அவர்கள் பிரதிஷ்டை செய்தார். சென்னையில் கோவிலை கட்டுவதற்கு முன்பு சாந்தானந்த சுவாமிகள் புதுக்கோட்டையில் நீதிபதி சுவாமிகள் அதிஷ்டானத்தையும் சேலையில் ஓம் ஸ்ரீ ஸ்கந்தாஸ்மரத்தையும் சேந்தமங்கலத்தில் தத்தகிரியையும் கட்டினார். இந்த கோவில் பிரத்யங்கரா தேவி மற்றும் சரபேஸ்வர கடவுள் ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் பிரத்யங்கரா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முதல் கோவில் இதுவாகும் மற்றும் நவீன காலத்தில் கட்டப்பட்ட சரபேஸ்வர கடவுளின் முதல் கோவில் இது என்றும் கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள திருபுவனத்தில் சரபேஸ்வரருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பழமையான சோழர் கோவில் ஒன்றும் உள்ளது. இந்த கோவில் கட்டி முடிப்பதற்குள் சுவாமி சாந்தானந்தா அவர்கள் இறந்துவிட்டார். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகர் மட்டும் இல்லாமல் எல்லா தெய்வங்களுக்கும் தனித்தனி சிலைகள் இருக்குது. சிவன், முருகனுக்கு எதிரிலேயே பார்வதி அம்மாள் அவர்களுடைய மிகப்பெரிய சிலையும் உள்ளது. மற்றும் பிரத்யங்கரா தேவி, சனீஸ்வரர் ஆகியோருக்கு மிக பிரம்மாண்டமான தனித்தனி சந்நிதிகள் இங்கு உள்ளது. இந்த ஆசிரமம் பார்த்தீங்கன்னா ஒரு மெடிடேஷன் ஹால் மாதிரியும் இருக்குது. இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு இங்கே வந்து தியானம் பண்ணுறதையும் பார்க்க முடியுது. இது சென்னையில் இங்கே இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சேலையூருன்ற ஒரு ஊரில் ரெசிடென்ஷியல் ஏரியாவில் வச்சுருக்காங்க. ஒரு 5 to 10 minutes வாக்கபிளாக இருக்குது, கரெக்டாக கேம்ப் ரோட் ஜங்ஷன்லேருந்து. உங்களுக்கும் டைம் கிடைச்சா இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை விசிட் பண்ண மறக்காதீங்க. இதோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் அப்டேட் பண்ணுறேன், அதை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் திரும்ப சந்திப்போம். Thanks for வாட்சிங்.